Simbu வின் படங்கள் எப்போதுமே ரசிகர்களுக்கு ஸ்பெஷல் தான். வருடா வருடம் படம் வந்தாலும் சரி, பல வருடங்கள் கழித்து வந்தாலும் சரி. இது நம்ம ஆளு படத்தை தொடர்ந்து simbu ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ட்ரிபிள் ஏ படத்தில் நடித்து வருகிறார். படத்தில் Simbu வின் சில கெட்டப், போஸ்டர்கள், டீசர் என வெளியாகிய வண்ணம் இருந்தது. இதனிடையில் ஏதோ சில பிரச்சனைகளால் இப்படம் டிராப் ஆனது என்று கூட தகவல்கள் வந்தன. இந்நிலையில் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் படத்தை பற்றி சூப்பர் தகவல் வர இருக்கிறது என தெரிவித்திருந்தார். இதற்கு simbu ஆதிக் உன்னுடைய ட்விட்டை சரியாக படித்தால் நீ சொல்ல வரும் செய்தி ரசிகர்களுக்கு புரியும் என்று கூறியிருந்தார். இந்த ட்வீட்களை வைத்து பார்க்கும்போது ட்ரிபிள் ஏ படத்தின் இரண்டாம் பாகம் தயாராக இருப்பதாக தெரிகிறது. முதல் பாகத்தில் மதுரை மைக்கேல், அஸ்வின் தாத்தா கதையும், இரண்டாவது பாகத்தில் மற்ற இரண்டு கதாபாத்திர கதையும் இருக்குமா. மேலும் முதல் பாகம் ரம்ஜான் அன்று வெளியாக உள்ளது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்த தகவல் உண்மை என்று சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளிவரும். இந்த தகவலை அறிந்த simbu ரசிகர்கள் இருபதுக்கும் மேற்பட்ட டாக்குகளை சமூக வலைதளங்களில் கிரியேட் செய்து ட்ரெண்ட் செய்து விட்டனர். பலரும் பட செய்திக்கே இப்படி ஒரு வரவேற்பு என்றால் படம் வெளியானால் எப்படி இருக்கும் என யோசிக்க ஆரம்பித்து விட்டனர். இந்த சினிமா செய்தி பிடித்திருந்தால் லைக் மற்றும் கமெண்ட் செய்யவும். மேலும் பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளுக்கு Wetalkiess சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.